நம்ம சாப்பிட்ற உணவு எப்படி இருக்கணும், எந்த நேரத்துல சாப்பிடணும், டைம் என்ன, என்னென்ன சாப்பாடு எவ்வளோ நேரம் நம்ம இடைவெளி கொடுக்கணும், அது எல்லாமே அப்பவே திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு. மருந்தென வேண்டாம் யாக்கைக்கு அருந்தியது ஆற்றி போற்றி உணின். அதாவது நம்ம சாப்பிட்ற உணவு வந்து செரிச்சதுக்கு அப்புறம் தான் அடுத்த சாப்பாடு நம்ம எடுத்துக்கணும். அதாவது மொத மீலுக்கும் ரெண்டாவது மீலுக்கும் தேவையான அளவு பிரேக் இருக்கணும். ஸோ நம்ம இப்போ காலையில சாப்பாடு சாப்பிட்றோம்னா காலையில நம்ம எந்திரிச்ச உடனே ஒரு ஒன்லேருந்து டூ ஹவர்ஸ்க்குள்ள நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிடணும். அதுக்கடுத்து நம்ம சாப்பிட்ற மதிய உணவுக்கு நாலு மணி நேரம் பிரேக் இருக்கணும். நாலு மணி நேரம் கழிச்சு சாப்பிடும் போது தான் நம்ம பசிச்சு கரெக்டான செரிமானம் ஆனதுக்கு அப்புறம் நம்ம சாப்பிடுவோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளோட இரவு உணவு இரவு உணவு வந்து குறைந்தது ஏழு மணிக்குள்ள சாப்பிடணும். அந்த மாதிரி சாப்பிடும் போது நமக்கு சாப்பிட்ற சாப்பாடு வந்து அது நம்ம சாப்பிட்ற விதத்தை பொறுத்து இருக்கு. அதாவது மூணு மணி நேரம் ஆகலாம், நாலு மணி நேரம் ஆகலாம். ஸோ செரிமானம் செரிச்சதுக்கு அப்புறம் நம்ம தூங்கும் போது நமக்கு செரிமான கோளாறு வராது, தூக்கமும் கரெக்டாக இருக்கும். ஸோ அதே மாதிரி நம்ம சாப்பிட்ற உணவு எவ்வளோ நேரம் சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில உணவு வந்து பத்துல இருந்து பதினைந்து நிமிடத்துக்கு வரைக்கும் சாப்பிடணும். நம்ம வேலைக்கு போற அவசரத்துல அஞ்சு நிமிஷமோ இல்லை ஒரு நிமிஷமோ சும்மா சாப்பிட்டுட்டு அப்படி போகக்கூடாது. பத்துல இருந்து பதினைந்து நிமிஷம் சாப்பிடணும். மதிய உணவு வந்து மேக்சிமம் இருபதுல இருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் சாப்பிடணும். இரவு உணவு இருபத்தஞ்சுல இருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் சாப்பிடணும். ஸோ இந்த மாதிரி நீங்க சாப்பிடும் போது என்ன ஆகும்னா உங்களோட உணவை வந்து நீங்க நல்லா கடுத்து, அதாவது செரிமானத்துக்கு தேவையான உங்களோட எச்சில் சுரப்பியில இருந்து இருக்கிற எல்லா என்சைம்ஸும் எடுத்துக்கிட்டு செரிமானத்துக்கும் உதவும். அதே மாதிரி நல்ல ஒரு டைஜஷன் ஆகும். ஸோ அதே மாதிரி சாப்பிடும் போது டிவி பார்க்குறதோ இல்லை உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட சேட் பண்ணிட்டு சாப்பிட்றதோ அந்த பழக்கத்தை வச்சுக்காதீங்க. மைண்ட்ஃபுல்லாக சாப்பிடுங்க. நீங்கள் சாப்பிட்ற உணவை வந்து பார்த்து ரசிச்சு அது என்ன மாதிரியான சாப்பாடு, என்ன கலர்ல இருக்கு, டெக்ஸ்சர், இது எல்லாமே பார்த்து சாப்பிடணும். இந்த மாதிரி வழிமுறைகளை நம்ம பின்பற்றுறதுனால நமக்கு தேவையான அளவு நம்ம உண்ணுவோம். அதே மாதிரி உணவும் கரெக்டான முறையில செரிச்சிருக்கும். ஸோ இதனால நமக்கு உடல்ல எந்த ஒரு உபாதைகளும் இல்லாம மற்ற மருந்துகள் நமக்கு தேவைப்படாது. நம்ம ஆரோக்கியமான வாழ்வை வாழலாம்.